அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது துவாபர யுகம் முடிந்து கலியுகம் எப்படி வந்தது, பாண்டவர்களின் கடைசி வம்சமான அபிமன்யுவின் மகன் பரீட்சித்தன் கலியுகத்தை எப்படி வரவழைத்தான். அஸ்தினாபுரத்தின் மன்னனான பரீட்சித்தன் ஒரு சிறுவனிடம் பாம்பு கடித்து இறந்து போவாய் என்று ஏன் சாபம் வாங்கினார்? அந்த சாபம் பலித்ததா இல்லையா? இதற்கெல்லாம் கலியுகம்தான் காரணமா? பாண்டவர்களின் வம்சம் என்ன ஆனது என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் காண்போம். மகாபாரத போரில் கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு குரு வம்சம் நிர்மூலமாகியது. பிறகு பாண்டவர்களின் வம்சத்தின் உதித்த அபிமன்யுவின் மகனான பரீட்சித்தினிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு அனைவரும் துறவரம் சென்றனர். துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கிய போது பரீட்சித்து மன்னனின் ஆட்சி தொடங்கியது. நாட்டின் மன்னனாகிய பரீட்சித்து தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் சிறப்பாக வழிநடத்தி வந்தான். அப்போது பரீட்சித்து மன்னனிடம் கலியுகம் தனக்கு அடைக்கலம் வேண்டி கேட்டு வந்தான். யார் ஒருவர் அடைக்கலம் என்று வந்தாலும் அதனை ஏற்பதே ஒரு நாட்டு மன்னனின் தலையாய கடமையாகும் என்பதால் கலியுகத்தை தங்கிக் கொள்ளுமாறு அடைக்கலம் கொடுத்தார். ஆனால் கலியோ அஸ்தினாபுரத்தில் பல தவறுகளை செய்து வந்தான். யார் ஒருவர் நீதிமானாகவும் நல்லவனாகவும் இருக்கிறானோ அவனுடைய மனதில் சென்று குழப்பம் செய்வதே கலியின் வேலையாக இருந்தது. அதனால் அந்த நாட்டில் சூதாட்டம், வன்முறை, மது அருந்துதல், தங்கத்தை கடத்துதல் போன்ற வேலைகளை மற்றொருவர் மனதில் குடிகொண்டு நாட்டு மக்களை தவறுக்கு அடிமையாக்கினான் கலியுகம். அடுத்தவர்களுக்கு தன் தவறுகளை செய்து கொண்டிருந்த கலி பரீட்சித்து மன்னனிடம் தன் கைவரிசையை காட்டத் தொடங்கினான். ஆனால் பரீட்சித்து மன்னனோ எந்தவித தவறும் செய்யாமல் நீதிமானாக இருந்து தன் நாட்டு மக்களை காப்பாற்றி வந்தான். இந்நிலையில் மன்னனை எப்படியாவது தவறு செய்து வைத்துவிட வேண்டும் என்று மன்னனை பின்தொடர ஆரம்பித்தான். அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான் கலி. காலங்கள் கடந்தது. ஒரு நாள் பரீட்சித்து மன்னன் வேட்டையாட காட்டிற்கு சென்றான். அப்போது பசிதாகத்தின் காரணமாக காட்டிலிருந்த ஒரு முனிவரின் குடிலுக்கு சென்றான். அங்கே சாமிக் என்ற முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் முனிவர் ஏதும் பேசாமல் இருந்தார். அதனால் கோபமான மன்னன் இறந்த ஒரு பாம்பை தன்னுடைய கூர்மையான அம்பால் கொண்டு வந்து முனிவர் கழுத்தில் போட்டுவிட்டு அங்கிருந்து சென்றான். வெளியே சிறுவர்களுடன் விளையாட சென்ற சாமிக் முனிவரின் மகனான சிருங்கி குடிலுக்கு வந்தான். அப்போது தந்தையுடைய இந்த நிலைமைக்கு காரணமானவர் யார் என்பதை அறிந்து கொண்டான். உடனே கோபமாக கௌசிகி நதியின் நீரை எடுத்து தன் தந்தையை அவமதித்த பரீட்சித்து மன்னன் இன்றிலிருந்து ஏழாவது நாள் இரவுக்குள் தட்சகன் என்னும் நாகம் தீண்டி உயிர் துறப்பான் என்று சாபமிட்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு தியானத்தில் இருந்த சாமிக் முனிவர் கண் திறந்தார். கழுத்தில் இருந்த பாம்பை எடுத்து கீழே போட்டுவிட்டு நடந்தவற்றை தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்தார். உடனே கோபமாக எழுந்து தன்னுடைய மகனை பார்த்து, எதற்காக இவ்வாறு செய்தாய் என்று திட்டினார். ஏனெனில் நாட்டினுடைய மன்னனும் சக மக்களும் ஒன்றல்ல. ஒரு மன்னனுக்குரிய மரியாதையை கொடுப்பது மிக அவசியமாகும். அரசன் இறந்துவிட்டால் மக்களின் நிலை கவலைக்கிடமாகிவிடுமே என்று மிகவும் வருந்தினார். மற்றொரு புறம் பரீட்சித்து மன்னன் முனிவரின் கழுத்தில் அவசரப்பட்டு பாம்பை போட்டுவிட்டோமே என்று தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி கொண்டிருந்தான்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கலி மிகவும் சந்தோஷமடைந்தான். காரணம், பரீட்சித்து மன்னன் அவ்வாறு செய்ய கலியே காரணம். அவன்தான் பரீட்சித்து மன்னனின் மனதில் இருந்து கொண்டு அவ்வாறு செய்ய தூண்டினான். ஒருவன் தவறு செய்வதற்கு கலியின் தூண்டுகோலே காரணம். இது தெரியாத மன்னன் நான் ஏன் இப்படி செய்தேன் என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். அப்போது மன்னன் தன்னுடைய தந்தையின் கழுத்தில் இறந்த பாம்பை மாலையாக போட்டதால் மன்னனுக்கு நாகம் தீண்டி மடிந்து போகட்டும் என்ற சாபம் வழங்கியதை கேள்விப்பட்ட மன்னன் தனது மகனிடம் நடந்ததை கூறினார். எங்கே சாபத்தின்படி தன் உயிர் பிரிந்துவிடும் என்று நினைத்து பயந்த பரீட்சித்து மன்னன் தன்னுடைய மகனான ஜனமேஜயனிடம் ஆட்சியை ஒப்படைத்தார். பிறகு புனிதமான கங்கை நதிக்கரைக்கு சென்று தவத்தில் ஆழ்ந்தான். அப்போது முனிவர்கள் பலர் அங்கு வருகை புரிந்தனர். அவர்கள் அனைவரையும் வணங்கி தன்னுடைய நிலையை எடுத்து கூறியதோடு பகவான் கிருஷ்ணனின் பாதத்தில் தான் சரணடைய விரும்புவதாகவும் கூறினான். அப்போது முனிவர்களிடம் இறைவனை நான் அடைய என்ன செய்ய வேண்டும் என்றும் அவருடைய பாதத்தில் சரணாகதி அடையும் வழியை பற்றியும் கூறுமாறு கேட்டான். அப்போது ஞானத்தில் மிக உயர்ந்தவராக கருதப்படும் வியாச முனிவரின் மகனான சுகபிரம்மர் அவ்விடத்திற்கு வருகை புரிந்தார். உடனே பரீட்சித்து மன்னன் அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி, சாகும் தருவாயில் இருக்கும் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும், யாரை வணங்க வேண்டும், யாருடைய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சுகபிரம்மர், ஒரு மனிதன் எதற்கும் துணிந்த அச்சமின்மை நிலையை அடைய வேண்டுமானால் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலையை சொல்ல வேண்டும். மேலும் என் தந்தை எனக்கு வாயால் கூறிய ஸ்ரீமத் பாகவதத்தை நான் உனக்கு கூறுகிறேன் என்று கூற ஆரம்பித்தார். இவ்வாறு ஏழு நாட்களுக்குள் முழு பாகவதத்தையும் கேட்டு முக்தி பெறும் பாக்கியத்தை அடைந்தார். பிறகு சிரங்கி கூறிய ஏழாம் நாள் வந்தது. தந்தையை காப்பாற்ற பலத்த ஏற்பாடுகளை ஜனமேஜயன் செய்து வைத்தான். தன்னுடைய தந்தையை அரண்மனைக்குள் இருக்க செய்து அரண்மனையை சுற்றி பலத்த காவலாளிகளை நிற்க வைத்தான். அதே சமயம் பரீட்சித்தை கொல்வதற்காக தட்சகன் எனும் நாகம் வேகமாக வந்து கொண்டிருந்தது. தட்சகன் பிடியிலிருந்து தன்னுடைய தந்தையை காப்பாற்ற ஜனமேஜயன் பல பாதுகாப்புகளை ஏற்படுத்தினான். பின்னர் அரண்மனையில் உள்ள அமைச்சர்களை அழைத்து சாகும் தருவாயில் இருக்கும் ஒரு மனிதனை பாதுகாக்க பல மந்திரங்களை அருந்த பல பிராமணர்கள் வரவழைக்க செய்தனர். வந்த பிராமணர்கள் அனைவரும் ராஜாவை பாதுகாக்க கடுமையாக உழைத்து வந்தனர். அப்போது காஷ்யபர் என்ற ஒரு பிராமணர் இருந்தார். அவர் எப்பேற்பட்ட விஷத்திலிருந்தும் யாரையும் காப்பாற்றக்கூடிய பல துறைகளையும் மந்திரங்களையும் அறிந்திருந்தார். ஆனால் அவர் மிகவும் நேர்மையானவராக இருந்தார். எனவே தட்சக விஷத்தின் வீரியத்திலிருந்து பரீட்சித்து மன்னனை காப்பாற்றினால் அதிகளவு நன்மை பயக்கும் என்ற எண்ணத்தில் அஸ்தினாபுரத்திற்கு விரைந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியில் தட்சகன் நாகமும் காஷ்யபரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்டனர். தட்சகன் காஷ்யபர் வந்ததற்கான காரணத்தை கேட்டபோது பரீட்சித்து மன்னனின் அரண்மனைக்கு சென்று எனது மந்திரங்களால் பாம்பின் விஷத்திலிருந்து தப்பிக்க செய்து அவரிடமிருந்து மரியாதை பெறுவேன் என்று பதிலளித்தார். அவருடைய பேச்சை கேட்ட தட்சகன் அருகிலிருந்த ஒரு மரத்தை கடித்துவிட்டு அவரை பார்த்து, பாம்பின் விஷத்தை நீக்கும் சக்தி உங்களுக்கு இருந்தால் இதை சரி செய்யுங்களேன் என்று சொல்லிவிட்டு தட்சகன் கடித்த மரமானது சாம்பலானது. பின்னர் காஷ்யப பிராமணர் அந்த சாம்பலை எடுத்து அதன் மீது தனது மந்திரங்களை கூறி தண்ணீரை தெளித்தார். தண்ணீர் தெளித்த உடனே மரம் முன்பு போலவே பச்சை நிறமாக மாறியது. காஷ்யபரின் செயலை கண்ட அதிர்ந்த தட்சகன் அவரிடம் சென்று, நீங்கள் விரும்பிய அனைத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அங்கு வரக்கூடாது என்று கேட்டுக்கொண்டான். தட்சகன் கூறிய வார்த்தைகளை கேட்ட காஷ்யபர், மன்னனுக்கு உதவி செய்தால் பேரும் புகழும் கிடைக்கும், நாட்டு மக்களை காப்பாற்றிய நிம்மதியும் கிடைக்கும், மேலும் குடிமக்களை அனாதைகளாக்கிய பாவத்தை கூட நான் சுமக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்களை ஆள ஒரு ராஜா இல்லை என்றால் மக்கள் அனாதைகளாகவும் ஊழல்வாதிகளாகவும் மாறிவிடுவார்கள். அப்படி இருக்க நீ சொல்வதை நான் ஏன் ஏற்க வேண்டும் என்று கேட்டார். காஷ்யப முனிவரே, நடப்பவையெல்லாம் உங்களால் ஞான திருஷ்டியால் அறிய முடியும். அதனால் என்ன நடந்தது என்பதை நீங்கள் ஞான திருஷ்டியால் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தட்சகன் சொன்னவுடன் காஷ்யப முனிவரும் தன் ஞான திருஷ்டியால் பரீட்சித்து மன்னன் செய்த தவறை அறிந்து கொண்டார். அதனால் மன்னனின் ஆயுள் முடிய போவதை தெரிந்து கொண்டு தட்சகன் கூறிய ஒப்பந்தத்திற்கு காஷ்யபர் சம்மதம் தெரிவித்து அங்கிருந்து தன்னுடைய இருப்பிடம் நோக்கி சென்றார். பின்னர் தட்சக நாகம் தன்னுடைய நாகக்கூட்டத்தில் உள்ள சில நண்பர்களை அழைத்து பிராமணர்களின் வேடத்தில் அரண்மனைக்கு செல்லுமாறு கூறினார். நாகங்களும் அவ்வாறே செய்து அரண்மனைக்குள் செல்ல தயாரானார்கள். அப்போது தட்சகன் ஒரு புழுவின் உருவத்தை எடுத்து ஒரு பழத்தில் அமர்ந்து கொண்டான். பிராமணர்களாகிய நாகங்கள் அந்த பழங்களை எடுத்துக்கொண்டு அரண்மனை உள்ளே சென்றனர். அப்போது அரண்மனை பாதுகாப்பு வீரர்கள் பிராமணர்களை மன்னனிடம் செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் பிராமணர்களின் வேடத்தில் இருந்த நாகர்கள் கையில் கொண்டு வந்த பழங்களை மன்னனுக்காக மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வந்ததாக கூறினார்கள். எனவே காவலாளிகள் மன்னரின் அனுமதி பெற்று பழங்களை மட்டும் உள்ளே எடுத்து சென்றனர். அன்று ஏழாம் நாள் சூரிய அஸ்தமனம் நடக்கவிருந்ததால் நாம் சாபத்திலிருந்து விடுபட போவதாக நினைத்து ராஜா நிதானமாக காவலாளிகள் கொண்டு வந்து கொடுத்த பழத்தை உண்ணத் தொடங்கினார். அப்போது பழத்தில் புழு வடிவில் இருந்த தட்சகன் ஒரு பெரிய பாம்பாக மாறி ராஜாவை கடித்தான். இறுதியில் பரீட்சித்து மன்னன் செய்த செயலுக்காக பலன் அவனுக்கு கிடைத்துவிட்டது. சாபமும் நிறைவேறியது. அதோடு ஸ்ரீமத் பாகவதம் முழுவதையும் கேட்டறிந்ததால் மன்னனுக்கு முக்தியும் கிடைத்தது. தன்னுடைய தந்தை இறந்த செய்தியை கேட்ட ஜனமேஜயன் மிகுந்த வேதனையடைந்தான். இருந்தாலும் தன் தந்தையைப் போன்றே ஆட்சியை சிறப்பாக நடத்த முடிவு செய்து அவ்வாறே வழி நடத்தி வந்தான். பரீட்சித்து மன்னன் இறந்த பிறகு அவனுடைய மகனான ஜனமேஜயன் கிருபாச்சாரியரிடமிருந்து வில்வித்தை போன்ற பல வித்தைகளை கற்றுத் தேர்ந்தான். அதன் மூலம் சிறப்பாக நாட்டையும் நாட்டு மக்களையும் வழிநடத்தி வந்தான். அப்போது தட்சகன் நாகத்தால் நிறைய கஷ்டங்களை தாங்கிய உத்தங்க முனிவர் ஒருவர் அதனை பழிவாங்க நினைத்தார். அதனால் அஸ்தினாபுரத்திற்கு சென்று அங்குள்ள ஜனமேஜயனை வணங்கி, அரசே, சூழ்நிலைகளை சரியாக கருத்தில் கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாது. அதனால்தான் நீங்கள் எப்போதும் ஒரு குழந்தையைப் போலவே நடந்து கொள்கிறீர்கள் என்று நயவஞ்சகமாக பேசினார். அதற்கு ஜனமேஜயன், நான் என்ன தெரியாமல் இருக்கிறேன், எதற்காக இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர், உன்னுடைய தந்தையை கொன்ற தட்சகனை நீ கொல்லவில்லையே என்று நல்லவர் போல பேசி ஜனமேஜயனுடைய மனதை மாற்றினார். அதை கேட்ட மன்னன் தன் தந்தையை கொன்ற தட்சகனை பழிவாங்கும் விதமாக அனைத்து பாம்பு இனங்களையும் கொல்வதாக உறுதி பூண்டார். அதனால் நாகங்கள் அனைத்தையும் கொல்வதற்காக வேள்வி ஒன்றை ஏற்பாடு செய்தான். வேள்வியின் சக்தியால் அனைத்து நாகங்களும் வானிலிருந்து பறந்து வந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும் வேள்வி தீயில் விழுந்தது. அதை பார்த்த தட்சகன் நாகம் தன்னுடைய இனங்களை காப்பாற்றும்படி அஸ்திக முனிவரிடம் சென்று வேண்டியது. அவரும் தட்சகனின் வேண்டுதலை ஏற்று ஜனமேஜயனிடம் வேள்வியை நிறுத்தும்படி கூறினார். ஆனால் மன்னனோ அதை மறுத்து கூறியதால் மன்னனுக்கு பக்குவமாக புரியும்படி நிலைமையை எடுத்து கூறியதன் பேரில் அவனும் வேள்வியை நிறுத்தினான். தான் செய்த தவறை மன்னிக்கும்படி ஜனமேஜயன் கேட்டுக்கொண்டான். ஆனால் சர்ப்பங்களை கொன்ற பாவத்தால் தொழுநோய் மன்னனை பிடித்து கொண்டது. இதனை சரி செய்ய பல முனிவர்களையும் கேட்டும் மன்னனுக்கு பலன் கிடைக்கவில்லை. கடைசியாக காஷ்யப முனிவரை சந்தித்து அவரிடம் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்று கேட்டவுடன் அதற்கு காஷ்யபர், அன்று தட்சகன் சொல்லை கேட்டதால் தான் இவருக்கு இந்த நிலைமை வந்துவிட்டது என கருதி, அரசே, இதற்கு ஒரு தீர்வு உண்டு. நீங்கள் குருவாயூர் சென்று கிருஷ்ண பகவானை வழிபட்டு அங்குள்ள மக்களுக்கு நல்லது செய்து வாருங்கள். நீங்கள் செய்யும் பலனால் உங்களுக்கு பிடித்திருக்கும் தொழுநோய் குறைந்து நலமடைவீர்கள் என்று சொன்னதும் உடனே ஜனமேஜயனும் அவ்வாறு செய்ய குருவாயூருக்கு கிளம்பிவிட்டார். இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருந்த களி நல்லவர்களை தீயவர்களாக மாற்றி மக்களுடைய மனதை ஆட்கொண்டான். ஆனால் ஒரு சில பேர் மட்டும் தீயவர்களாக மாற முடியவில்லை. உடனே தன் மன்னனான ஜனமேஜயனிடம் குருவாயூர் சென்று விஷயத்தை கூறினர். அதற்குள் மன்னன் பரிபூரணமாக குணமடைந்து தன் நாட்டு மக்களை காண வந்தார். ஆனால் மக்களோ கலியின் பிடியில் சிக்கிக்கொண்டு எல்லா விதமான தவறுகளையும் செய்து கொண்டிருந்தனர். இதனை பொறுத்து கொள்ளாத மன்னன் ஜனமேஜயனும் அந்த நாட்டு மக்களும் கிருஷ்ணரை காண வேண்டி பல வருடங்களாக வழிபாடு நடத்தி வந்தனர். ஆனால் கிருஷ்ணரோ அந்த நாட்டு மக்களுக்கு காட்சி தரவே இல்லை. ஏமாற்றமடைந்த மன்னனும் மக்களும் இனிமேல் கிருஷ்ணர் வரமாட்டார் என்று நினைத்து நடக்கும் அநியாயத்தை வேடிக்கை மட்டுமே பார்த்தனர். காலங்கள் கடந்தது. மன்னன் ஜனமேஜயன் மட்டும் கிருஷ்ணர் வருவார் என முழு நம்பிக்கை கொண்டு காத்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு வயோதிகமும் வந்தது. மரணிக்கும் தருவாயில் கிருஷ்ணா என்று அழைக்க ஜனமேஜயா என்று ஒரு ஒலி மட்டும் அந்த மன்னனுக்கு கேட்டது. அதை கேட்டதும் கிருஷ்ணர் வந்துவிட்டார் என்று பெருமூச்சு விட்டு ஜனமேஜயனும் இறந்துவிட்டார். ஆம், இன்று வரை கலியுகமே நடந்து கொண்டிருக்கிறது. அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை என எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த கிருஷ்ண பகவான் கல்கி அவதாரம் எடுப்பார் என்று மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். துவாபர யுகம் முடிந்து கலியுகம் எப்படி வந்தது என்ற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like and subscribe பண்ணுங்க. நீங்க போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.